Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போறோம். ஓகேவா? நம்ம வந்து நிறைய இடத்துல கரண்ட் அஃபேர்ஸ் தேடி படிப்போம், அண்ட் நிறைய அகாடமில வாங்கி படிப்பீங்க, எல்லாம் ஓகே தான், படிங்க. பட் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன படிக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் ரிலீஸ் பண்ற கரண்ட் அஃபேர்ஸ். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து அந்த நம்மளுடைய கெரியர் சர்வீஸ் அப்படிங்கிற பேஜ் வழியா கரண்ட் அஃபேர்ஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ நம்ம வந்து மந்த்லி வைஸ் படிக்கலாம். இன்னைக்கு கிளாஸ் நம்ம படிக்க போறது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? இதுலயும் நம்ம ஃபுல்லா ஒரே வீடியோல பார்க்க முடியாது, கொஞ்சம் பார்க்கலாம். இங்க பாருங்க, அவங்களும் எவ்வளவு அழகா நீட்டா வரலாறு, அரசியல் அறிவியல், புவியியல், பொருளாதாரம்னு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்க மற்ற academy materials and news paper படிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா கவர்மெண்ட் மெட்டீரியல் படிச்சு முடிச்சிருக்கணும். ஓகே, ஏன்னா கொஸ்டின் எடுக்கும் போது அவங்க இதுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல் படிச்சு முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன வேணா படிக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வரலாறுன்னு கொடுத்துருக்காங்க. அதுல என்ன கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜனவரி மாசங்கிறனால ஜனவரி மாசத்தின் முக்கியமான நாட்கள் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஜனவரி எட்டு அப்படிங்கிறது புவியின் சுழற்சி தினம். ஓகே, ஜனவரி எட்டாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் புவியின் சுழற்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. எதனால அப்படின்னா பிரெஞ்சு இயற்பியலாளர் லியோன் ஃபூகோ ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்னில் புவி தனது அச்சில் சுழல்கிறது என்பதை நிரூபித்ததன் நினைவு தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஓகே, இது நமது கிரகம் சூரியனை சுற்றி செங்குத்து அச்சில் சுழல்வதால் திகழ்கிறது. ஸோ தீம் என்னது இந்த வருஷத்துக்கு அப்படின்னா நமது கிரகத்தின் இயக்கத்தின் கண்டுபிடிப்பை கௌரவிப்பது. ஓகே, ஸோ ஜனவரி எட்டு அப்படிங்கிறது புவியின் சுழற்சி தினம். ஏன் கொண்டாடுறோம்? பிரெஞ்சு பிசிசிஸ்ட், ஓகேவா, இயற்பியலாளர் என்ன பண்ணியிருக்காரு, லியோன் பூக்கோ அப்படிங்கிறவர் வந்து புவி வந்து சன்னை சுத்தி, அதாவது சூரியனை சுத்தி அதோடைய அச்சில் வருகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகே, அடுத்து ஜனவரி ஒன்பது, இது நமக்கு நல்லா தெரிஞ்ச நாள் தான், பிரவாசி பாரதிய திவாஸ். ஓகே, ஸோ இது எது கொண்டாடுறோம் அப்படின்னா பதினெட்டாவது பிரவாசி பாரதிய திவாஸ் மாநாடு புவனேஸ்வரில் நடைபெற்றது. ஸோ எத்தனாவது மாநாடு நடைபெற்றிருக்கு? பதினெட்டு. நடைபெற்ற இடம் பார்த்தோம்னா புவனேஸ்வர். ஓகே, இந்தியாவின் வளர்ச்சிக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மற்றும் உலகளாவிய இந்திய புலம்பெயர்ந்தோரின் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை கொண்டாடுகிறது. ஸோ பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான தினம். ஓகேவா? ஸோ இது எது கொண்டாடுறோம்? வெளியே இருக்க இந்தியர்கள் எந்த அளவுக்கு இந்தியாவின் பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகே, இந்த ஆண்டின் கருப்பொருள், ஸோ தீம் என்னது அப்படின்னா விக்ஷித் பாரதத்திற்கான புலம்பெயர்ந்தோரின் பங்களிப்பு. ஓகே, ஸோ இந்த தீம் ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சிருங்க. வெளிநாடு வாழ் இந்திய சமூகத்திற்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் இடையேயான தொடர்பை வலுப்படுத்தவும் கலாச்சார மீளிணைப்பு மற்றும் ஒத்துழைப்புக்கான தளத்தை வழங்கவும் பிபிடி இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான். ஃபர்ஸ்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறைன்னு மாத்திட்டாங்க. ஓகேவா? மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அன்று திரும்பியதை நினைவு கூறும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. சோ இந்த பிரவாசிய பாரதிய திவாஸ் அப்படிங்கிற அந்த நாளை நம்ம என்ன செய்யறோம், வருஷம் வருஷம் ஜனவரி ஒன்பதுல கொண்டாடுறோம். அந்த ஜனவரி ஒன்பதை ஏன் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல மகாத்மா காந்தி ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் என்ன பண்ணாரு, தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்தாரு. அதனாலதான் அந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். ஓகே, முதல் பிபிடி மாநாடு ரெண்டாயிரத்தி மூணில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் வெளியுறவு அமைச்சகம் இதை நடத்தி வருகிறது. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் மாநாடு ரெண்டாயிரத்தி மூணுல நடந்திருக்கு. இந்த வருஷம் நடைபெற்ற மாநாடு எங்க நடந்துச்சு? புவனேஸ்வர்ல நடந்துச்சு. அதோடைய தீம் என்ன? விக்ஷித் பாரதத்திற்கான புலம்பெயர்ந்தோரின் பங்களிப்பு. ஓகேவா? அடுத்து ஸோ ஜனவரி எட்டு ஒன்பது பார்த்திருக்கோம். இப்ப ஜனவரி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. இது என்ன நாள் அப்படின்னா இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் நூத்தி ஐம்பது ஆண்டுகள். ஓகே, ஸோ பிரிக்கப்படாத இந்தியாவின் பகுதியாக இருந்த பாகிஸ்தான் உள்ளிட்ட அனைத்து நாடுகளின் அதிகாரிகளையும் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் நூத்தி ஐம்பது ஆண்டுகளை குறிக்க அரசு அழைத்துள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், பூடான், மாலத்தீவு, இலங்கை மற்றும் நேபாள அதிகாரிகள் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டுள்ளனர். மத்திய கிழக்கு மற்றும் தென்மேற்கு ஆசியாவின் பிரதிநிதிகளும் விருந்தினர் பட்டியலில் உள்ளனர். கொண்டாட்டங்களை நினைவு கூறும் வகையில் நிதி அமைச்சகம் சிறப்பு நூத்தி ஐம்பது நினைவு நாணயத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. எது அப்படின்னா இந்திய வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலில் கல்கத்தாவை புயல் அழித்த பின்னரும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு மற்றும் எழுவத்தி ஒன்னில் தொடர்ச்சியான பருவமழை தோல்விக்கு பிறகும் இது உருவாக்கப்பட்டது. ஸோ எப்ப உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த டேட்டு ரொம்ப முக்கியம். ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி அஞ்சுல உருவாக்கிட்டாங்க, ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்திலேயே. சரியா? அதனாலதான் இப்ப அதுக்கு நூத்தி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அந்த கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடுறதுக்கு நிறைய பேரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ என்ன டேட்டு? ஜனவரி பதினஞ்சு இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் நூத்தி ஐம்பது ஆண்டுகள். ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, ஜனவரி பதினஞ்சு தேசிய இளைஞர் தினம். ஆக்சுவலி ஜனவரி பனிரெண்டு தான் தேசிய இளைஞர் தினம். ஓகேவா? பதினஞ்சு கிடையாது, தப்பா கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா கரெக்டா கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ ஜனவரி பதினஞ்சு கிடையாது, ஜனவரி பன்னெண்டு தான் நேஷனல் யூத் டே. ஓகே, ஜனவரி பனிரெண்டாம் தேதி விவேகானந்தர் ஜெயந்தி அல்லது தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸோ யூத் டே எது கொண்டாடுறோம் அப்படின்னா விவேகானந்தரின் பிறந்த நாளை தான் அப்படி கொண்டாடுறோம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசு அவரது பிறந்த நாளை தேசிய இளைஞர் தினமாக அறிவித்தது. ஸோ எந்த வருஷத்துல இருந்து கொண்டாடுறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து கொண்டாடுறோம். இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்னதுன்னா இளைஞர்களிடையே அச்சமின்மை, வலிமை, ஒற்றுமை, மத நல்லிணக்கம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மனித சேவையை ஊக்குவிக்கிறது.
இப்போ விவேகானந்தரை பத்தி கொஞ்சம் டேட்டா கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி கொல்கத்தாவில் நரேந்திரநாத் தத்தா என்ற பெயரில் விவேகானந்தர் பிறந்தார். மேற்கத்திய தத்துவம், வரலாறு மற்றும் இறையியலில் ஆர்வம் கொண்டிருந்தார். பின்னர் ஆன்மீக குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்தார். அவர் இவருடைய குருவானார். சோ நமக்கு தெரியும் விவேகானந்தரின் குரு யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். கரெக்டா? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராமகிருஷ்ணர் மறைவு வரை விவேகானந்தர் அவரிடம் பக்தியுடன் இருந்தார். ஜனவரி பதினைந்தாம் தேதி தான் கொடுத்திருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வுத்துறை நூத்தி ஐம்பதாவது நிறுவன தினம். ஸோ இதே தான் மேலையும் பார்த்தோம். இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு தினம் ஜனவரி பதினாலில் கொண்டாடப்பட்டது. மிஷன் மௌசம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆவணமும் வெளியிடப்பட்டது. ஸோ இது ரொம்ப முக்கியம். மிஷன் மௌசம் அப்படிங்கிற ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்காங்க. புயல் பேரழிவுகள் மற்றும் பருவமழை தோல்விகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஐஎம்டி இப்போது உலகின் முன்னணி வானிலை முன்னறிவிப்பு மையங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி இது முப்பத்தி ஒன்பது டாப்லர் வானிலை ரேடார்கள், இன்சாட் செயற்கைக்கோள்கள், எண்ணூத்தி ஆறு தானியங்கி வானிலை நிலையங்கள், இருநூறு வேளாண் வானிலை நிலையங்கள் மற்றும் ஐயாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு மழை கண்காணிப்பு நிலையங்களுடன் செயல்படுகிறது. சரியா? ஸோ இது முக்கியம்தான். என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஒன்பது டாப்லர் வானிலை ரேடார்கள், இன்சாட் செயற்கைக்கோள், எண்ணூத்தி ஆறு தானியங்கி வானிலை நிலையம், இருநூறு வேளாண் வானிலை நிலையம். சரியா? அதோட ஐயாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு மழை கண்காணிப்பு நிலையம். இது எந்த வருஷம் நிலவரப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி. ஓகே. அடுத்து ஜனவரி இருபத்தி நாலு சர்வதேச கல்வி தினம். ஓகே, ஸோ ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடப்படும் சர்வதேச கல்வி தினம் அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சியை வளர்ப்பதில் கல்வியின் முக்கிய பங்கை அங்கீகரிக்கிறது. ஓகே, செயற்கை நுண்ணறிவு மற்றும் கல்வி. தானியங்கி உலகில் மனித செயல்பாட்டை பாதுகாத்தல் என்ற கருப்பொருளுடன், ஸோ கருப்பொருள் ரொம்ப முக்கியம். என்னது அப்படின்னா தானியங்கி உலகில் மனித செயல்பாட்டை பாதுகாத்தல் அப்படிங்கிற கருப்பொருளோட சர்வதேச கல்வி தினத்தின் ஏழாவது கொண்டாட்டம் இந்த ஆண்டு நடைபெற்றது. ஸோ எத்தனாவது கொண்டாட்டம்? ஏழாவது கொண்டாட்டம். கருப்பொருள் என்னன்னு பாத்துக்கோங்க, ஜனவரி இருபத்தி நாலு. ஓகே, ஸோ இது வந்து சர்வதேச அப்படிங்கிறதுனால இன்டர்நேஷனல் கல்வி தினம். ஓகே, ஐக்கிய நாடுகள் பொது சபையால் தொடங்கப்பட்ட இந்த தினம் அனைவருக்கும் உள்ளடக்கிய சமத்துவமான மற்றும் தரமான கல்வியை அடைவதற்கான உலகளாவிய உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது.
அடுத்து தேசிய பெண் குழந்தைகள் தினம். ஸோ தேசிய அப்படின்னா நம்ம இந்தியா மட்டும் தான் கொண்டாடும். ஓகேவா? சர்வதேச அப்படின்னா உலகம் ஃபுல்லா அதை கொண்டாடுவாங்க. ஓகே, அந்த டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ ஜனவரி இருபத்தி நாலுங்கிறது தேசிய பெண் குழந்தைகள் தினம். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடப்படும் தேசிய பெண் குழந்தைகள் தினம் பெண்களின் உரிமைகள், கல்வி மற்றும் நலனை முன்னிலைப்படுத்துகிறது. மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகத்தால் ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்கப்பட்ட இந்த தினம். ஸோ இது முக்கியம். ஃபர்ஸ்ட் ஜனவரி இருபத்தி நாலு முக்கியம். அதுக்கப்புறம் எப்ப இருந்து கொண்டாடுறோம்? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து கொண்டாடுறோம். யார் தொடங்கி வச்சா? மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம். சரியா? இந்த தினம் பெண்களை அதிகாரப்படுத்துவதன் முக்கியத்துவம் மற்றும் பாலின பாகுபாடற்ற சூழலை உருவாக்குவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சரியா? அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தஞ்சு வாக்காளர் தினம். சோ நம்மளுக்கு ரெண்டு கையிலையும் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனவரி இருபத்தஞ்சுங்கிறது வாக்காளர் தினம். இந்த வருஷம் வந்து பதினைந்தாவது வாக்காளர் தினம். ஓகே, இந்தியாவின் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினமானது ஒவ்வொரு வாக்குகளின் முக்கியத்துவத்தை கொண்டாடும் நிகழ்வாக அனுசரிக்கப்படுகிறது. இது இந்திய தேர்தல் ஆணையத்தின் நிறுவலை நினைவு கூர்ந்து ஜனநாயகத்தில் வாக்காளர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை எடுத்துரைக்கிறது. ஸோ இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்னதுன்னா, வாக்களிப்பதை போல் எதுவும் இல்லை, நான் கண்டிப்பாக வாக்களிப்பேன் அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறு நமக்கு தெரியும் குடியரசு தினம். இந்த வருஷம் இந்தியாவுக்கு எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம். ஓகே, இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோ முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்துக்கான குடியரசு தினத்தின் சிறப்பு விருந்தினர் யாருன்னா இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோ. ஓகே, ராணுவ அணிவகுப்பு மற்றும் மாநில அலங்கார ஊர்திகள் எல்லாமே பங்கெடுக்கும் இல்லையா, ஒரு ஒரு ஊர்தியா போகும். பதினாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் தங்கள் அலங்கார ஊர்திகளுடன் அணிவகுப்பில் பங்கேற்றன. இந்த அலங்கார ஊர்திகள் பொற்கால இந்தியா, பாரம்பரியம் மற்றும் வளர்ச்சி என்ற கருப்பொருளின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டன. இந்த கருப்பொருள் முக்கியம். அகைன் பொற்கால இந்தியா, பாரம்பரியம் மற்றும் வளர்ச்சி. ஓகேவா? முப்படைகளின் ஒருங்கிணைந்த அலங்கார ஊர்தி பிரளய ஏவுகணை மற்றும் விமானப்படை அமைப்புகளுடன் காட்சிப்படுத்தப்பட்டன. அர்ஜுன் போர் டாங்கி, தேஜஸ் போர் விமானம், பிரளய ஏவுகணை மற்றும் சஞ்சய் போர் கண்காணிப்பு தொழில்நுட்பம் உள்ளிட்ட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்கள் முதன்முறையாக காட்சிப்படுத்தப்பட்டன. ஓகேவா? ஸோ இதுல முக்கியம் எதுன்னு பார்த்தோம்னா பதினாறு மாநிலங்கள் வந்து பங்கேற்றிருக்கு, யூனியன் பிரதேசத்தையும் சேர்த்து. ஸோ எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம், அதிபர் வந்தவர் இந்தோனேசியாக்காரரு பிரபோவோ சுபியாந்தோ. சரியா? அதுக்கடுத்து ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் டேஸ் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை பார்த்துருவோமா? என்னெல்லாம் பார்த்தோம்? ஜனவரி எட்டு பார்த்தோம், புவியின் சுழற்சி தினம். ஜனவரி ஒன்பது பிரவாசி பாரதிய திவாஸ். ஜனவரி பதினஞ்சு வானிலை மையத்தின் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஜனவரி பன்னெண்டு வந்து தேசிய இளைஞர் தினம். அதுக்கடுத்து ஜனவரி பதினஞ்சு அதே தான். இருபத்தி நாலு தேசிய கல்வி தினம், அதே இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம். ஸோ இருபத்தி நாலு வந்து சர்வதேச கல்வி தினம். ஓகே, தேசிய கிடையாது, சாரி, சர்வதேச கல்வி தினம், தேசிய பெண் குழந்தைகள் தினம், இருபத்தஞ்சு வாக்காளர் தினம், இருபத்தாறு குடியரசு தினம். ஓகே, ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, அமெரிக்க சோனோ பாய்கள் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இந்தியா மற்றும் அமெரிக்கா இந்திய கடற்படைக்கான நீர்மூழ்கி கலங்களை கண்காணிக்கும் உயர் தொழில்நுட்ப சோனோபாய்களின் கூட்டு உற்பத்திக்கான ஒத்துழைப்பை அறிவித்துள்ளன. ஸோ இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து என்ன செய்ய போறாங்க? சோனோபாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உற்பத்தி செய்ய போறாங்க. சரியா? அவர்கள் இணைந்து அமெரிக்க கடற்படை தரநிலைகளின்படி இந்திய கடற்படைக்கு சோனோபாய்களை வழங்கி தயாரிப்பார்கள். உற்பத்தி மேக் இன் இந்தியா கொள்கைகளின்படி அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் பிரிக்கப்படும். ஸோ ஒரு முக்கியமான ஒரு டிவைஸை கண்டுபிடிக்க போறாங்க. அது என்னதுன்னா சோனோபாய். அது எதுக்கு அப்படின்னா நீர்மூழ்கி கலங்களை கண்காணிக்கும். சரியா? ஸோ அடியில வந்து நீர்மூழ்கி கப்பல்லாம் போயிட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒரு டிவைஸை வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து உற்பத்தி பண்ண போறாங்க. நீர்மூழ்கி களம் விழிப்புணர்வு என்பது நீருக்கடியில் உள்ள செயல்பாடுகளை கண்காணித்து புரிந்து கொள்ளும் திறனை உள்ளடக்கியது. இது தேசிய பாதுகாப்புக்கு முக்கியமானது. குறிப்பாக விரோத கடற்படை படைகளால் அச்சுறுத்தப்படும் பகுதிகளில் என்ன செய்யும், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து சில்வர் நோட்டீஸ் ஒரு ஹெட்டிங். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது எப்படி கேட்பாங்க அப்படின்னா சோனோபாய் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்தியா எந்த நாட்டோட சேர்ந்து செய்ய போகுதுன்னு கேட்பாங்க, அமெரிக்கா. ஓகே, அடுத்து சில்வர் நோட்டீஸ். வெளிநாடுகளில் முறைகேடாக பதுக்கப்பட்ட சொத்துகள் குறித்த தகவல்களை சேகரிப்பதற்கு பரஸ்பர சட்ட உதவி ஒப்பந்தங்களை விட இன்டர்போல் சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கிற ஒரு மிகவும் பயனுள்ள கருவியை அறிமுகப்படுத்தி உள்ளது. சரியா? எல்லைகளை கடந்து வெளிப்படையற்ற முறையில் மாற்றப்பட்ட சொத்துக்களை கண்டறிவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நம்ம நாட்டுல இருந்துட்டு வேற நாட்டை போய் சொத்து வாங்கி சேர்த்து வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இன்டர்நேஷனல் போலீஸ், இன்டர்போல் அப்படின்னா இன்டர்நேஷனல் போலீஸோட ஹெல்ப்போட என்ன செய்ய போறாங்க, இந்தியா கண்டுபிடிக்க போறாங்க. அதுக்கு அவங்க யூஸ் பண்ற ஒரு புது டெக்னிக் தான் சில்வர் நோட்டீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ எத்தனை நாடுகள் இதுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு நாடுகளின் ஆதரவுடன் இந்த செயல்பாடை தொடங்கியிருக்காங்க. இன்டர்போல் பல்வேறு வண்ண குறியீட்டு எச்சரிக்கைகளை வெளியிட அனுமதிக்கிறது. சில்வர் நோட்டீஸ் அதன் சமீபத்திய சேர்க்கை. சரியா? சோ ஒரு ஒருத்தரும் எவ்வளவு எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கலர் கொடுப்பாங்க போல. அதுல வந்து புதுசா சில்வர் நோட்டீஸ் அந்த சில்வர் கலரையும் சேர்த்திருக்காங்க. ஓகே, அடுத்து மூன்று போர்க்கப்பல்களை அர்ப்பணித்தார் பிரதமர் மோடி. இது ரொம்ப முக்கியம். சரியா, நல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நாட்டுல உருவாக்கப்பட்ட போர்க்கப்பல்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப முக்கியம். பிரதமர் அவர்கள் மும்பையில் உள்ள கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் மூன்று புதிய முன்கள போர்க்கப்பல்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். யாரெல்லாம் அப்படின்னா சூரத், ஓகேவா, ஐஎன்எஸ் சூரத் பெரிய ரக தாக்குதல் போர்க்கப்பல். அடுத்து ஐஎன்எஸ் நீலகிரி சிறிய ரக போர்க்கப்பல். அடுத்து ஐஎன்எஸ் வாஷீர் அதிநவீன நீர்மூழ்கி கப்பல். சரியா, ஒரு பெரிய ரக தாக்குதல் கப்பல், சிறிய ரக போர்க்கப்பல், அடுத்து பெரிய நீர்மூழ்கி கப்பல் என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம நாட்டுல செஞ்சு நம்ம நாட்டின் கடற்படைக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. ஓகேவா, அர்ப்பணித்தவர் யாருன்னு இப்ப கொடுத்திருக்காங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தான். சரியா, டைரக்டா. இவை ஒரே நேரத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது இது முதல் முறை ஆகும். சரியா, இந்தியாவின் முன்னெடுப்பின் கீழ் இந்திய பெருங்கடலில் ஆழ்கடல் மலைகளுக்கு ராஜராஜ சோழன், அசோகர், ஹர்ஷவர்தன், சந்திரகுப்தர் போன்ற பேரரசர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. இது அடிஷனல் இன்ஃபர்மேஷன். என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்திய பெருங்கடல்ல அடியில இருக்கிற அந்த மலைகளுக்கு வந்து நம்மை ஆண்ட மன்னர்களின் பெயரெல்லாம் சூட்டியிருக்காங்களாம். சரியா, சமுத்திரயான் திட்டம் கடலுக்கு ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை சென்று ஆய்வு செய்ய உதவும். சோ கடலை வந்து ஆய்வு செய்யறதுக்கு நம்ம ஒரு திட்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது என்னதுன்னா சமுத்திரயான் திட்டம். கடலோட ஆழத்துல ஆறாயிரம் மீட்டர் உள்ள போய் ஆய்வு செய்யறாங்களாம். சரியா, பி பிப்டீன் பி திட்டத்தின் கீழ் ஐஎன்எஸ் சூரத் உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிநவீன தாக்குதல் போர்க்கப்பல்களில் ஒன்றாகும். இந்த கப்பல் எழுபத்தி ஐந்து சதவீதம் உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்டது. இந்த மாதிரிதான் கூற்றுல கேட்பாங்க. சரியா, பி பிப்டீன் பி அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஐஎன்எஸ் சூரத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம நாட்டிலே அதை வடிவமைச்சிருக்காங்க. சரியா, மிச்சத்தை வந்து மத்த பார்ட்ஸ்ல என்ன பண்ணுவோம், வேற வேற நாட்டுல இருந்து வாங்கியிருப்போம். ஓகே, அடுத்து பி செவன்டீன் ஏ திட்டத்தின் கீழ் என்ன செஞ்சிருக்காங்க, ஐஎன்எஸ் நீலகிரியை வந்து இந்தியால வடிவமைச்சிருக்காங்க. ஓகே, இதில் பல்வேறு ரக ஹெலிகாப்டர்களை இயக்க முடியும். சரியா, அடுத்து பி செவன்டி ஃபைவ் ஸ்கார்பீன் திட்டத்தின் ஆறாவது கப்பல் ஐஎன்எஸ் வாஷீர். சோ ஒரு ஒரு கப்பலையும் வடிவமைக்கிறதுக்கு ஒரு ஒரு திட்டத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்க, அதையும் நம்ம படிச்சுக்கணும். சரியா, பிரான்ஸ் கடற்படையுடன் இணைந்து வடிவமைக்கப்பட்டது. இந்த மாதிரிதான் கேட்பாங்க. சோ மூன்று கப்பலை அர்ப்பணிச்சாங்க. அதுல எந்த கப்பலை வந்து பிரான்ஸ் கடற்படையோட சேர்ந்து உருவாக்குனாங்க அப்படின்னா ஸ்கார்பின் திட்டத்தின் கீழ் வடிவமைக்கப்பட்ட வாஷீர். ஓகேவா, ஐஎன்எஸ் வாஷீர். இந்த நீர்மூழ்கி கப்பல் கடல் மேற்பரப்பு மற்றும் கடல் கீழ் தாக்குதல், உளவு தகவல் சேகரிப்பு போன்ற பன்முக பணிகளை மேற்கொள்ளும். இந்த மூணு கப்பல்ல இந்த வாஷீர் மட்டும் தான் கடலுக்கு அடியில போகும். சரியா, நீர்மூழ்கி கப்பல். அடுத்து தாம்பரம் விமானப்படை தளத்தின் புதிய தலைவர் பொறுப்பேற்பு. இதுவும் முக்கியம். இந்திய விமானப்படையின் கப்பலை பார்த்து முடிச்சிட்டோமா, இப்ப விமானத்துக்கு வந்தாச்சு. இந்திய விமானப்படையின் தாம்பரம் விமான தளத்தின் புதிய தலைவராக ஏர் கமேடோர் தபன் சர்மா பொறுப்பேற்றுள்ளார். ஓகேவா, தபன் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இந்திய விமானப்படையில் போர் விமானியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரத்துக்கும் மேலாக பல்வேறு வகை விமானங்களை இயக்கி சிறப்பு பயிற்சி பெற்றுள்ளார். ஏ தரநிலை கொண்ட விமான பைலட் பயிற்றுவிப்பாளராகவும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு முக்கிய பொறுப்பில் பணியாற்றியுள்ளார். ஸோ அவரை பத்தி சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு சிறப்பு மிக்கவர்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாம்பரம் விமானப்படை தளத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்க வச்சிருக்காங்க. சரியா? ஸோ அடுத்து குடியரசு தின விழா அலங்கார ஊர்திகள். ஓகே, சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் அணிவகுத்த அலங்கார ஊர்திகளில் முதலிடத்தை யார் பிடிக்கிறாங்கன்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை. ஸோ இந்த துறையின் அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை காவல் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறைகள் தட்டி சென்றன. ஓகே, அடுத்து ஆவடி ஓசிஎஃப் ராணுவ சீருடைகள் தென் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி. ஸோ நம்மளுடைய ஆவடியில மேனுஃபேக்சர் பண்ற ராணுவ சீருடைகள், ஓகேவா, மிலிட்ரி யூனிஃபார்ம் எங்க அனுப்புறாங்களாம்? தென் அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்களாம். சரியா? இந்தியாவில் ஆவடியில் உள்ள படைத்துறை உடை தொழிற்சாலையில் தென் அமெரிக்காவின் சுரினாம் நாட்டுக்கான ராணுவ உடைகள் தயாரித்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. சோ முக்கியம், தென் அமெரிக்கால இருக்கிற சுரினாம் அப்படிங்கிற நாட்டுக்கு நம்ம என்ன செய்யறோம்? மிலிட்ரி ட்ரெஸ்ஸை வந்து தயாரிச்சு அனுப்புறோம். ஓகே, இத்தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எப்பயே தொடங்கியிருக்காங்க பாருங்க. ஆரம்பத்தில் ராணுவ உடைகள் மட்டும் தயாரிக்கப்பட்டன. தற்போது பல வகையான பாதுகாப்பு உடைகள், அதாவது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுகள் மற்றும் பல வகையான சீருடைகள் தயாரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டின் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப உடைகள் வடிவமைக்கப்படுகின்றன. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதி மூலம் இருபதாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி வருவாய் ஏற்பட்டுள்ளது. இது முப்பத்தி ஒரு சதவீத அதிகரிப்பு என்று கூறப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம பாதுகாப்புக்கு தேவையான உடைகள் அல்லது சில உபகரணங்களை ஏற்றுமதி செஞ்சு எவ்வளவு சம்பாதிக்கிறோம்? இருபதாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி. சரியா? இது வந்து முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் கூடி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வருஷத்தின்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் கணக்கெடுப்பு. ஓகேவா? கடந்த பத்து ஆண்டுகளில் பாதுகாப்பு துறைக்கான ஏற்றுமதி சரியான வளர்ச்சியை கண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் ஐம்பதாயிரம் கோடி வருவாய் ஈட்டுவதற்கான இலக்கை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. ஓகேவா? சோ நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கோம் இந்த வீடியோல, இவ்வளவு போதும். மிச்சத்தை வந்து நான் அடுத்தடுத்த பார்ட்ல கொடுக்கேன். ஓகேவா? சோ ஒரே டைம்ல படிக்க கஷ்டமா இருக்கும். இந்த pdf வந்து நான் உங்களுக்கு டெலிகிராம்ல ஷேர் பண்ணிடுறேன். டெலிகிராம் குரூப் ஃபாலோ பண்ணாம இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோல பார்த்ததை நல்லா படிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் முக்கியமான தினங்கள் பார்த்தோம். அடுத்து அமெரிக்காவோட சேர்ந்து நம்ம என்ன செய்ய போறோம்? சோனோபாய் அப்படிங்கிற ஒரு டிவைஸை வந்து உருவாக்க போறோம். அடுத்து இன்டர்நேஷனல் போலீஸ் சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய நாட்டை தாண்டி வெளியே வந்து சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கண்டுபிடிக்க போறாங்க.
அடுத்து மூன்று போர்க்கப்பல்களை வந்து பிரதமர் மோடி அவர்களே நாட்டுக்கு அர்ப்பணித்தார். என்னதுன்னு பார்த்தோம்னா I N S Surat, I N S Nilgiri, I N S Vashi. இதுல வந்து சூரத்தை வந்து பி பிப்டீன் பி அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே உருவாக்குறாங்க. அதுக்கடுத்து பி செவன்டீன் ஏ அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நீலகிரியை உருவாக்குறாங்க. அடுத்து இந்த வாஷீர் அவங்க கொஞ்சம் வந்து ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து நீர்மூழ்கி கப்பல், அதை வந்து பிரான்ஸ் கடற்படையோட சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க பி செவன்டி ஃபைவ் அப்படிங்கிற திட்டம். சரியா? அடுத்து தாம்பரத்துல இருக்கிற விமானப்படையின் தலைவரை புதுசா நியமிச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா கமேடோர் தபன் சர்மா. ஓகே, அதுக்கப்புறம் அலங்கார ஊர்திகள் பத்தி கொடுத்திருக்காங்க. குடியரசு தின விழால நிறைய அலங்கார ஊர்தி, எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துற குடியரசு தின விழால மாநிலங்களின் அலங்கார ஊர்தி பங்கெடுக்குதோ அதே மாதிரி மாநிலத்துல என்ன செய்வாங்க, ஒரு ஒரு அமைச்சகத்தின் அலங்கார ஊர்தியெல்லாம் பங்கெடுக்கும். ஓகே, அந்த வகையில ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு அப்படின்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஃபர்ஸ்ட் பிரைஸை வாங்கிட்டு போயிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து ஆவடியில ஓசிஎஃப் ராணுவ சீருடைகளை தயாரிச்சு என்ன செய்யறாங்க, தென் அமெரிக்கால இருக்கிற சுரினாம் அப்படிங்கிற நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம பாதுகாப்பு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்றுமதி செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ள ஐம்பதாயிரம் கோடி வருவாயை ஈட்ட போறோம்னு சொல்லிட்டு மத்திய அரசு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்த்த கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இன்னும் நமக்கு நிறைய இருக்கு. நம்ம ஒரு டென் பேஜஸ் கிட்ட தான் முடிச்சிருக்கோம். இன்னும் டுவெண்ட்டி பேஜஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்தடுத்த பார்ட்ல பாத்திரலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பப்போ கொடுக்குற வீடியோவை அப்பப்போ படிச்சிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.